வலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம்.
அலைக்கும் சலாம். ஆலியா, உனக்கு இன்னைக்கு ஜெல்லி செய்யலாமா? நம்ம ஜெல்லி செய்யலாமா? ஜெல்லி பிடிக்குமா? ஓகே, என்ன கலரில் வேணும் ஜெல்லி?
பிங்க்
பிங்க் கலரில் வேணுமா? சரி, ஓகே, பிங்க் கலரில் செய்யலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcomes to Fiya creations. Welcomes to Fiya creations. So இன்றைக்கி நம்ம ஆலியாவுக்காக பிங்க் கலர் ஜெல்லி பண்ண போகிறோம். பிங்க் கலர் ஜெல்லி மட்டும் இல்லாமல் ஒயிட் கலர்லேயும் ஜெல்லி பண்ண போகிறோம், ஆரஞ்சு கலர்லேயும் ஜெல்லி பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆலியா, ஜெல்லி பண்ணலாமா? ஓகேவா? ஸோ அதுக்கு நம்ம எடுத்திருக்க மிக முக்கியமான பொருள் இந்த அகர் அகர். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு சூப்பர் மார்க்கெட்டு, மளிகை கடை எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இந்த ஒரு பாக்கெட் வந்துட்டு நம்மளுக்கு 30 ரூபா 40 ரூபா ரேஞ்சில் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 1.5 கப் தண்ணி சேர்த்து, 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வைக்கணும். சுகர் வேணால் அதில் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லாட்டி நீங்கள் நெக்ஸ்ட்டு ப்ராசஸ்லேயும் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
மாமி எப்படி ஜெல்லி பண்ணீங்க?
இந்தா இதில் தான் பண்ண போகிறோம் நம்ம ஜெல்லி. சரியா?
இல்லையா?
அதில் தான். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு, நம்ம ஜெல்லி சாப்பிட்லாம். சரியா? ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் இதில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பேன் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்துட்டு நம்ம 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா வந்துட்டு பாயில் பண்ணணும். இதை வந்துட்டு சிம் ஃப்ளேம்லேயே இல்லாமல் ஹை ஃப்ளேம்லேயே இல்லாமல் நார்மல் ஃப்ளேமில், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இந்த தண்ணியிலே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு 2 டேபிள்
சரிங்களா? ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கணும். நம்ம வந்துட்டு இப்போது சேர்க்க போகிறோம்ல ஜூஸு கலர் கலராக, அதில் வந்துட்டு நான் வந்துட்டு சுகர் போடாமல் தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு இதில் நம்ம சுகர் போட்டுக்கலாம். சரிங்களா? சுகர் வந்துட்டு நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும்.
நல்லா வந்துட்டு தண்ணி பாயில் ஆயிடுச்சு. இந்த அகரகரை வந்துட்டு இப்போ நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ எல்லா அகரகரையுமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
ஒரு 2 நிமிஷத்தில் வந்துட்டு இது மெல்ட் ஆயிரும். fruit juice எடுத்து வச்சுருக்கேன், கேரட் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் பால் சேர்த்து. அது மட்டும் இல்லாமல் தனியாகவும் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு உங்களுக்கு மிக்ஸ் ஆகி வந்துருச்சு, அந்த தண்ணி பதத்துக்கு வந்துருச்சா. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக கூல் டவுன் பண்ணிக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் கூல் டவுன் பண்ணிக்கலாம்.
இந்த பவுலில் வச்சிடலாம். இந்த பவுலில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் மிக்சர் ஊற்றிக்கலாம்.
ஓகேங்களா?
ஓகேங்களா? ஸோ ஒரு கால்வாசி அளவு நம்ம ஊற்றினா போதும். லைட்டாக மிக்சர் ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பவுல்லையும் கால்வாசி அளவுக்கு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சரிங்களா? அது போக நெக்ஸ்ட்டு இந்த கிளாஸ் பவுல், இந்த கிளாஸ் பவுல்லையும் நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்துட்டு இதில் தேங்காய் பால் வந்துட்டு இதில் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் பால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டம்ளரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கேரட் ஜூஸ் வந்துட்டு ஆட் பண்ண போகிறோம்.
ஸோ இந்த கேரட் ஜூஸை வந்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தென் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாஸ் டம்ளரில் இருக்கிறதுல நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆலியா கேட்ட அந்த பிங்க் கலர் ஜெல்லி நம்ம பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதை பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வந்துட்டு ஆமாம், நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
செய்றாங்க.
இது வந்துட்டு என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் வந்துட்டு நல்லா கூல் டவுன் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு ஃப்ரீசரில் எடுத்து வைக்கணும். அப்படி இல்லாட்டி ரெஃப்ரிஜரேட்டரில் நார்மலே நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம் ஒரு 5 மினிட்ஸ். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு கூல் டவுன் ஆகட்டும். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆலியா கொடுத்து 10 மினிட்ஸ் வந்துட்டு கூல் டவுன் பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ் வந்துட்டு ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சுருந்தேன். பட் இந்த ரெண்டு கலர் ஜெல்லியுமே எனக்கு செட் ஆயிடுச்சு. ஆரஞ்சு கலர் வந்துட்டு செட் ஆகலை இன்னும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இதை டீமோல்டு பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த பார்டர் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி வந்துட்டு எடுத்து விடணும் லைட்டாக கத்தியை வச்சு. சரிங்களா?
எப்படி எடுக்கிறீங்க?
இப்படி தான் ஆலியா வெயிட்டிங் ஜெல்லி வந்துட்டு நம்ம இப்போ எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா அழகான ஷேப்பில். நில்லு நில்லு நில்லு, இன்னொரு ஜெல்லியும் ஓப்பன் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இன்னொரு ஜெல்லி வந்துட்டு இதே மாதிரி வந்துட்டு நம்ம எடுத்துட்டோம். எவ்வளோ அழகாக வருது ஒரு பிங்க் கலர் உனக்கு.
எல்லாம் பண்ணுது.
ஏ பிங்க் வந்துருச்சு. பாதி ஃபுல்லாமே அதிலே ஒட்டிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு orange colour jelly, orange colour jelly. ஓகேங்களா? ஸோ ஆரஞ்சு கலர் ஜெல்லி தான் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா வரல. உனக்கு என்ன பிங்க் கலர் வேணுமா, ஒயிட் வேணுமா, ஆரஞ்சு வேணுமா?
ரெண்டுமே எனக்கு பிடிக்கும்.
ரெண்டுமே பிடிக்கும். எது வேணும் ஃபஸ்ட்டு?
இது இது இது.
சரி ஓகே, இதை ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்கலாமா? விடவா? சரி இந்தா ஆரஞ்சு ஜெல்லி.
நல்லா இருக்கு.
சாப்பிடவே இல்லை, நல்லா இருக்குன்ற. நெக்ஸ்ட்டு இந்த ஒயிட் கலர் சாப்பிடுவோமா? ஒயிட் சாப்பிடுவோமா? அந்த ஒயிட்டு ஒயிட் எப்படி இருக்கு? ஓகே, இந்த இது சாப்பிடுவோமா? பிங்க்கு. உனக்கு பிடிச்ச இந்த பிங்க்கு சாப்பிடுவோமா? ஃபர்ஸ்ட் இதுதானே கேட்டேன் நீ. இங்கே பார்த்தியா எவ்வளோ அழகா ஆடுது பிங்க்குன்னு. பிங்க்கு பாரு, அழகா ஆடுது.
நான் சாப்பிடுவா?
நீ சாப்பிட போறியா? சரி வெயிட் பண்ணு. பிங்க் வந்துட்டு
அச்சோ.
உஜ்ஜுச்சு பிங்க்கு சாப்பிடு. நல்லா இருக்கா பிங்க்கு? சூப்பரா இருக்கா? இன்னொரு தடவை செய்வோமா? அடுத்து என்ன கலர் வேணும்? எல்லாமே வேணுமா? ஓகே சொல்லிடு, எப்படி இருந்துச்சு சொல்லிடு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சூப்பர்.
சாப்பிடு.
நல்லா இருக்குல்ல? ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிடு.
அஸ்ஸலாமு.
வீடியோ எல்லாருமே பாருங்க,
வீடியோ எல்லாமே பாருங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Happy tasting.
அப்போ ஷேர்
சாப்பிட்ற?
ஜல்லி.
ஜெல்லி சாப்பிட்றியா? 3 கலர்ல இருக்கு, நல்லா இருக்கா ஜெல்லி? யார் பண்ணி கொடுத்தா? நான் பண்ணி கொடுத்தேனா?
இன்னொன்று எங்க மாமி?
இன்னொன்று உள்ள ஃப்ரிட்ஜில் இருக்கு.
இது வந்து இழுப்பா இருக்கும்.
இனிப்பா இருக்கா?
சாப்பிடாம.
நீ ஃபஸ்ட்டு இதை சாப்பிடுங்கங்க, அப்புறமேல் அதை சாப்பிட்லாம். ஓகேவா?